ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 7ஆம் திருமொழி திருவல்லவாழ் திவ்யதேச பாசுரம். எப்படி இருக்கு பாருங்க, சுலபமாக இருக்கும், அனுபவித்து சேவிக்கலாம். தந்தை தாய் மக்களே சுற்றமென்று உற்றவர் பற்றி நின்ன பந்தமார் வாழ்க்கையை நொந்து நீ பழியனக் கருதினாயேல் அந்தமாய் ஆதியாய் ஆதிக்கும் ஆதியாய் ஆயனாய மைந்தனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. அர்த்தம் புரியுது உங்களுக்கு? இந்த தாய் தந்தை மக்கள் சுற்றம் இப்படின்னு எல்லாரும் சேர்ந்திருக்கிற இந்த பந்தம் சம்சாரத்தை நீ நொந்து, அது ஒரு பழி, அதிலிருந்து விலக வேண்டும் என்று கருதினால் அந்தமாய் ஆதியா முடிவாய் ஆதியாய் ஆரம்பமாய் யதசர்வபூதானி பவந்தியாதி யுகாகமே யஸ்மின் ச பிரளயம் யாந்தி புனரேவ யுகட்சே அப்படின்னு கடைசியில் அந்தம் முதல்ல ஆதி, அப்புறம் ஆதிக்கும் ஆதியாய். ஆதிக்கும் ஆதியாய்னா என்ன அர்த்தம் பண்ணிக்கலாம்? ஆதின்னா காரணம், எல்லா காரணமாக இருக்கிற வஸ்துகளுக்கும் காரணமாக இருக்கிறவன் இவன். அதனால் அந்தமாய் ஆதியாய் ஆதிக்கும் ஆதியாய் ஆயனாய அந்த கோபாலகிருஷ்ணன் மைந்தனார் அவன் இருக்கின்ற வல்லவாழ் திருவல்லவாழ் என்கிற திவ்ய தேசத்தை சொல்லுமா வல்லையாய் சொல்லுகின்ற அந்த பெருமான் அந்த திருவல்லவாழ் என்று அந்த ஊரை சொல்லுகின்ற அந்த ஊரை புகழ்கின்ற வல்லையாய் வலிமை உடையவனாய் சாமர்த்தியமுடையமாய் மருவு நெஞ்சே ஆசைப்படு அப்படின்னு மனதுக்கு சொல்கிறேன். படிச்சுடலாம் நினைக்கிறேன். தந்தை தாய் மக்களே சுற்றம் என்ன உற்றவர் பற்றி நின்ன பந்தமார் வாழ்க்கையை நொந்து நீ பழியனக் கருதினாயேல் அந்தமாய் ஆதியாய் ஆதிக்கும் ஆதியாய் ஆயனாய மைந்தனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. அர்த்தமாக நினைக்கிறேன். மின்னுமா வல்லியும் வஞ்சியும் வென்றனுன் நிடைநுடங்கும் அன்னமென் நடையினார் கலவியை அருவருத்து அஞ்சினி அருவருத்து அஞ்சினாயேல். பயந்தேன்.
துன்னுமா மணிமுடி பஞ்சவர்க்காகி முன் தூது சென்ன மன்னனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. கடைசி வரைக்கும் அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சு கொடுத்து. இப்போ பெண்களிடம் சேர்க்கின்ற அந்த கலவியை நீ அருவருத்து பயந்தால், அதான் அர்த்தம். அப்புறம் மின்னுமா முடி பஞ்சவர்க்காய் கிரீடமடைந்த பஞ்சவர்களுக்காக தூதுவனாய் சென்ற மன்னனார் அப்படின்னு கண்ணனே கூப்பிடுறார் மன்னனார்னு. இது வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. படிக்கலாம் நினைக்கிறேன். மின்னுமா வல்லியும் வஞ்சியும் வென்றனும் நிடை நுடங்கும் அன்னவன் நடையினார் கலவியை அருவருத்து அஞ்சினாயேல் துன்னுமா மணிமுடி பஞ்சவர் காகி முன் தூது சென்ன மன்னனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. பூணுலா மென்முனை பாவைமார் பொய்யினை மெய்யிது என்ன பேணுவார் பேசும் அப்பேச்சை நீ பிழையெனக் கருதினாயேல் நீணிலா வெண்குடை வாணனார் வாழ்மேல் மண் இறந்த மாணியார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. இதுவும் பெண்கள் விஷயந்தான் மேலே எழுதியிருக்கார். அந்த பெண்கள் பொய்யினை மெய்யுது என்ன பேணுவார், அந்த பெண் சுகத்தை மெய்யென்று கருதுவார்களுடைய பேச்சை நீ பிழையன், அது தப்பு அப்படின்னு கருதினாயல், அதான் அர்த்தம். கீழே இருக்கிறது நீணிலா வெண்குடை வாணனார் மகாபலி சக்கரவர்த்தியினுடைய வேள்வியில் மண்ணிறந்த நானலக்க மூவடி மண் தா என்று இறந்த அந்த மாணியார் வாமனனார் வல்ல வாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. படிக்கலாம் நினைக்கிறேன். பூணுலா மென்முலை பாவைமார் பொய்யினை மெய்யிது என்ன பேணுவார் பேசும் அப்பேச்சை நீ பிழையெனக் கருதினாயேல் நீணிலா வெண்குடை வாணனார் வாழ் வேள்வியில் மண்ணிறந்த மண் மாணியார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. அப்புறம் பண்ணுலாம் மென்மொழி பாவைமார் பனைமுலை அணைவதும் நாம் என்று எண்ணுவார் வண்ணம் எண்ணுவார் எண்ணம் எண்ணம் அது ஒழித்து நீ பிழைத்து உய்ய கருதினாயேல் விண்ணுளார் விண்ணின் மீது என்ற வேங்கடத்துளார் வளங்கொள் முன்னீர் வண்ணனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. மேலே இருக்கிறதும் பாருங்க என்ன இருக்கார், பண்ணுடாம் மென்மொழி அழகாக பேசுவார்கள், ராகம் மாதிரி இருக்கும் அவள் பேசுறதுன்னு அர்த்தம். பாவைவார் முலை அனைதும் அவர்களை அணைத்து கொள்வோம் நாம் என்று எண்ணுவார். அப்படி நினைப்பவர்கள் எண்ணம் அது அப்படி நினைச்சிட்டு இருக்கிறவரோட எண்ணம் ஒழித்து நீ பிழைத்து உய்ய கருதினாயே. அல்ல இதில் தப்பு, நாம் உஜ்ஜீவிக்க வேண்டும் என்று கருதினால் விண்ணுலார் விண்ணின் மீது என்ற வேங்கடத்துளார் வளங்கொல் அப்படின்னா விண்ணுலார் விண்ணின் மீது என்ற வேங்கடத்துள்ளார் அப்படின்னா ஆகாசத்தை தொடுகின்ற திருவேங்கடமலைன்னு புரிஞ்சுக்கலாம் நாம். வளங்கொள் முன்னீர் வண்ணனார் கடல் போன்ற நிறத்தையுடைய பெருமான் வாழ்கின்ற திருவல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. படிக்கலாம் நினைக்கிறேன். பண்ணுலாம் மென்மொழி பாவைமார் பனைமுலை அனைதும் நாம் என்று எண்ணுவார் எண்ணம் அது ஒழித்து நீ பிழைத்துய்ய கருதினால் எண்ணுவார் எண்ணம் அது ஒழித்து நீ பிழைத்துய்ய கருதினாயேல் விண்ணுலார் விண்ணின் மீது என்ற வேங்கடத்துளார் வளங்கொள் முன்னீர் வண்ணனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மரபு நெஞ்சு. இந்த வளங்கொள் முன்னீர்னா எல்லா ஐஸ்வர்யங்களையும் உடைய கடல்னு புரிஞ்சுக்கலாம். அடுத்த மாதமா மஞ்சுதோய் வெண்குடை மன்னராய் வாரணம் சூழ வாழ்ந்தார் துஞ்சினார் என்பதோர் சொல்லை நீ துயரெனக் கருதினாயேல் நஞ்சுதோய் கொங்கை மேல் அங்கை வாய் வைத்து அவள் நாளை உண்ட மஞ்சனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே.
மஞ்சு தோய் வெண்குடை மன்னனாய், கொஞ்சம் ரொம்ப உயரமான குடை, அதில் மேகம் படிந்திருக்குன்னு சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். அப்படி இருந்தவர்கள் வானரம் வாரணம் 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 யானைப்படைகள் சூழ வாழ்ந்தார் துஞ்சினார் இறந்து பட்டார் என்பதோர் சொல்லை துயரெனக் கருதினாயேல். அதை பார்த்து வருத்தப்பட்டேன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? நஞ்சுதோய் கொங்கை மேல் அங்கை வாய் வைத்து அவள் நாளை உண்ட பூதனையை சொல்கிறார். அவளுடைய நஞ்சு தோய்ந்த முலையை உண்ட முளையை உண்ட அவள் உயிரை எடுத்த மஞ்சனார் வல்லவாழ். மஞ்சனார் அப்படின்னா கருமையான நிறத்தை உடைய பெருமான். சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே படிக்கலாம் நினைக்கிறேன். மஞ்சுதோய் வெண்குடை மன்னராய் வாரணம் சூழ வாழ்ந்தார் துஞ்சினார் என்பதோர் சொல்லை நீ துயரெனக் கருதினாயேல். நஞ்சு தோய் கொங்கை மேல் அங்கை வாய் வைத்து அவள் நாளை உண்ட மஞ்சனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. சாரி. உருவினார் பிறவி சேரன் ஊன்பொதி நரம்பு தோல் குரம்பை உள்புக்கு அருவி நோய் செய்து நின்ற ஐவர்தம் வாழ்வதற்கு அஞ்சினாயேல். நின்ற ஐவர்தம் வாழ்வதற்கு அஞ்சினாயேல். திருவினார் வேத நான்கு ஐந்து தீ வேள்வியோடு அங்கமாறும் மருவினார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. உருவினார் பிறவிசேர் உடல் சேர்ந்த பிறவிசேர், அதோடு சேர்ந்து அதில் பொதி நரம்பு தோல் குரம்பை உள்புக்கு அப்படின்னு அர்த்தம். நரம்பு தோல் எலும்பு இருக்கிற இந்த குரம்பைனா குடிசையில் புக்கு. அருவி நோய் செய்து நின்று அருவி நோய் அருவி நோய் செய்து நின்று நோயெல்லாம் பீடிக்க நின்று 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 ஐவதம் வாழ்வதற்கு அஞ்சினாயேல். இந்த ஐம்புலங்கள் இப்படி இருக்கிற வாழ்வதற்கு நீ அஞ்சினாயேல் அப்படின்னு.
மறு திருவினார் லக்ஷ்மியோடு சேர்ந்தவன். வேத நான்கு ஐந்து தீ வேள்வியோடு ஆறு அங்கம் மருவினார். இதெல்லாம் இதுவெல்லாம் ஆசைப்படுகின்ற வல்லவாழ் சொல்லுமாம் வல்லையாய் மருவு நெஞ்சே. உருவினார் பிறவிசேர் ஊன் பொதி நரம்பு தோல் குரம்பை உள்புக்கு அருவி நோய் செய்து நின்று ஐவர்தாம் வாழ்வதற்கு அஞ்சினாயேல். திருவினார் வேத நான்கு ஐந்து ஐந்து தீ வேள்வி ஐந்து தீ வேள்வியோடு ஆர் அங்கமாறும் மருவினார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. நோயெல்லாம் பெய்ததோர் ஆக்கையை மெய்யெனக் கொண்டு வாழ பெயர்தாம் பேசுமப் பேச்சை நீ பிழையெனக் கருதினாயேல். தீயலா வெங்கதிர் திங்களாய் மங்குல் வானாகி நின்ன மாயனார் வல்லவாழ் சொல்லுவா வல்லையாய் மருவு நெஞ்சே. நோயெல்லாம் பெய்ததோர் வியாதி கிரஸ்தை கலபரன்னு சொல்லுவோம். அதை மெய்யெனக் கொண்டு அது உண்மைதான் என்று வாழா பிரயோஜனம் இல்லாத பெயர்கள்லாம் பைத்தியம் பிடித்தவர்கள் அறிவிலிகள் அவர்களுடைய பேச்சை நீ பிழையெனக் கருதினாயேல். தீ அலா வெங்கதிர், தீ அலாவா உலாவாது, தீ அலா தீயை தவிர்த்து அப்புறம் வெங்கதிர், வெங்கதிர் சூரியனாய் சந்திரனாய் கங்குலாய் மேகமாய் வானாகி ஆகாயமாய் நின்ன மாயனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. நோயெல்லாம் பெய்ததோர் ஆக்கையை மெய்யெனக் கொண்டு வாழா பேயர்தாம் பேசுமப் பேச்சை நீ பிழையெனக் கருதினாயேல். தீயலா வெங்கதிர் திங்களாய் கங்குல்வ தீயலா வெங்கதிர் திங்களாய் கங்குல் வானாய் நின்ன மாயனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய்.
மருவு நெஞ்சே. மஞ்சு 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 சேர்வான் எரி நீர் நிலம் சொல்லிவை நீர் நீர் கால் இவை மயங்கி நின்ன செஞ்சு சேராக்கையை அறம் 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 அன்று அறம் என் அறம் அன்று என்று உய்ய கருதினாயேல் அறம் கந்தினாயேல் சந்து சேரும் மென்முலை பொன்மலர் பாவையும் தாமும் நாளும் வந்து சேர் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. மஞ்சு சேர் வான் எரி நீர் நிலம் கால் இவை மயங்கி நின்ன அஞ்சு சேராக்கை, அதாவது பஞ்சபூதத்தாலான இந்த உடம்பை அறம் அன்று இது நமக்கு பாதுகாப்பு தரக்கூடியதல்லை என்று உய்ய கருதினாய் அர்த்தமாக இருக்குது. சந்து சேர் மென்முலை, சந்து சேர்முன்னா சந்தனம் அணிந்த மார்பை உடையவன்னு அர்த்தம். பொன்மலர் பாவையும் லட்சுமி பிராட்டியும் தாமும் நாளும் வந்து சேர் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. படிச்சுட்டோம்னு நினைக்கிறேன். அடுத்த பாசுரம் பார்ப்போம். வெள்ளியார் பிண்டியார் போதியார் என்றிவர் ஓதுகின்ற கள்ளநூல் தன்னையும் கருமம் அன்று என்று உய்ய கருதினாயேல் தெள்ளியார் கைதொழும் தேவனார் மாமுனீர் அமுது தந்த வள்ளலார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. வெள்ளியார் பிண்டியார் பூதியார். வெள்ளியார்னா நம்ம புரிஞ்சுக்கலாம், எப்படி சுக்கிரனை வழிபடுகிறவர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம், இல்லை சிவபெருமானை வழிபடுகிறவர்கள். பிண்டியார் அப்படின்னா பௌத்தம் சமணம் இவர்களெல்லாம் ஓதுகின்ற கள்ளநூல், அவர்கள் வேதத்தை புறம்பாக பேசுகின்ற அந்த கள்ள நூல் தன்னையும் கருமம் அன்று என்று உய்யக்க, அது நமக்கு கடமை இல்லை அப்படின்னா நீ அப்புறம் தெளியார் தெளிவான அறிவுடையவர்கள் கைதொழும் தேவனார் மாமுனீர் அமுது தந்த வள்ளனார், கடலை கடந்து அமுதத்தை தந்த அந்த வள்ளனார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையா மருவு நெஞ்சே. படிக்கலாம்னு நினைக்கிறேன். வெள்ளியார் பிண்டியார் போதியார் என்றிவர் ஓதுகின்ற கள்ளநூல் தன்னையும் கருமம் அன்று என்று உய்ய கருதினாயேல் தெள்ளியார் கைதொழும் தேவனார் மாமுனீர் அமுது தந்த வள்ளலார் வல்லவாழ் சொல்லுமா வல்லையாய் மருவு நெஞ்சே. சரி படிக்கலாம்.
மறைவலார் குறைவிலார் உறையும் ஊர் வல்லவாழ் அடிகள் தம்மை சிறை உலா வண்டரை சோலை சூழ் கோலநீள் ஆலிநாடன் கரை உலா வேல் வல்ல கலியன்வாய் ஒலியிவை கற்றுவல்லார் இறைவராய் இருநிலம் காவல் பூண்டு இன்பம் நன்கு இதுவாரே. கஷ்டம் இல்லை நினைக்கிறேன். குறைவலார், சாரி, மறைவலார் வேதத்தில் வல்லவர்கள். அப்புறம் குறைவிலார் எந்த குறையும் இல்லாதவர்கள் உரைகின்ற திருவல்லவாழில் இருக்கும் பெருமானை, அதான் முதல் வரிக்கு அர்த்தம். சிறை உலா வண்டரை சோலை சூழ் அப்படின்னு ஒரு கோஷ்டியாக வண்டுகள் மொய்க்கின்ற சோலைகள் சூழ்ந்த கோலநீள் ஆலிநாடன் திருமங்கை ஆழ்வார். அப்புறம் கரை உலா வேல் வலவன் எதிரிகளுடைய இரத்தக்கரை படிந்த வேலை உடையவன். கலியன் வாய் ஒலிவை கற்று வல்லாரன் இறைவராய் இருநிலம் காவல் பூண்டு, இந்த உலகத்தை இறைவர் போல காப்பாற்றுவார்கள். காவல் பூண்டு இன்பம் நன்கு இதுவாரே அப்படின்னு முடிச்சணும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகம்.